It's been a pleasure to come here.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார். அழாதீங்க சார், அழாதீங்க. ஏன் சார் எக்ஸ்ட்ரா அழுகுறீங்க?
நீங்க ஆட்டை பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்களோ, அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க. அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
பொறுத்த வரைக்கும் நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது தமிழகத்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கணும்.
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம்.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீ வரியா?
நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க.
50 இடங்களை பிடித்த மாணவர்களை தொடர்பு கொண்டு ஒரு ஆய்வு நடத்தினார்கள். எங்களுக்கெல்லாம் அதை பார்த்த உடனே மிகுந்த ஒரு மன வேதனையில நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா அத்தனை பேரும் நகர்ப்புறத்தை சார்ந்தவர்கள், சிறப்பு பயிற்சி பெற்ற மாணவர்கள். 39 மாணவர்களும் வசதியான மாணவர்கள், ஒருத்தர் கூட ஏழை மாணவர் கிடையாது. பயிற்சி அடிப்படையிலே ஒரு தேர்வு தவிர அறிவு சார்ந்த ஒரு தேர்வு கிடையாது. அதுல மீதி இருக்கிற 10 பேர்ல 5 பேர் வந்து ஆந்திர பாடத்திட்டம், 3 பேர் வந்து மராத்தி பாடத்திட்டம், 2 பேர் வந்து மேற்கு வங்க பாடத்திட்டம். அதுல ஒருத்தர் கூட தமிழ்நாடு பாடத்திட்டத்துல அந்த இடத்தை பிடிக்கல.
அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
நீ இங்கே தங்கிட்டியா? போடா போடா போடா.
ஆனா மத்தியில 7 ஆண்டு காலமா ஆட்சியில இருக்கிறீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலை 40 ரூபாயாக குறையும் அப்படின்லாம் பாஜகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் அந்த சமயத்துல தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் குறிப்பிட்டு பேசினாங்க.
ஒட்டியாடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
இப்ப 105 108 ரூபாய் வரைக்கும் போயிருக்குன்னா அப்ப மத்திய அரசனுடைய ஒரு நிர்வாக தோல்வியா தானே இதை பார்க்க முடியும்.
நிர்வாக தோல்வி எப்படிங்க பாக்குறீங்க?
எப்படி?
பெட்ரோல்ல வர்ற பிரைஸ் எல்லாமே மத்திய அரசு என்னங்க பாக்கெட் பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. வர்ற எக்ஸ்ட்ரா தமிழ்நாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 27 29 ரூபாய் ஒரு petrol depending on the VAT model அவங்களுக்கு வருது. நீங்க எப்படி நிர்வாக தோல்வி அதை பாப்பீங்க?
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இல்ல, நான் ஏன்னு சொல்லிடுறேன், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல விலையேறும் போது இது முழுக்க முழுக்க காங்கிரஸ் அரசின் நிர்வாக தோல்வின்னு அப்போதைய குஜராத் முதல்வர் மோடி குறிப்பிட்டாரு. அப்ப ஸ்மிருதி இரானி வந்து போராடினாங்க, அருண் ஜேட்லி போராடினாங்க, இந்த அரசு பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க.
எப்படி பேசினாலும் கேட்டு போறானே.
அப்பயும் எண்ணெய் நிறுவனங்கள் தான் விலை நிர்ணயிச்சாங்க. அப்ப இந்த விமர்சனத்தை உங்களை நோக்கி அவங்க கேட்பாங்கல்ல, அதுல நியாயம் இருக்குல்ல?
இல்ல அண்ணா, நியாயமான கேள்வியா இருந்தாலும் கூட இது காங்கிரஸ் அவர்களை நீங்க காட்டி கேட்பது நியாயம் கிடையாது. அண்ணா, நியாயமான கேள்வியா இருந்தாலும் கூட இது காங்கிரஸ் அவர்களை நீங்க காட்டி கேட்பது நியாயம் கிடையாது.
லூசாடா நீ, லூசா?
அண்ணே, காவிரி பிரச்சனை முதன் முதலாக தமிழகத்துல பேசுனதே நான் தான்.
அந்த அருவி போல் பொய் சொல்வானே, சின்ன கூச்சமும் இன்றி தெரிவானே. மக்கள் துப்புறாங்க துப்புறாங்க, காரிதான் துப்புறாங்க, ஊர் ஊரா சுத்தினாலும் கோவையில் உனக்கு நோட்டா மட்டும் தானே.
Is it?
Is it?
பாட்டுக்கு உருட்டி வீடு, தட்டி கேட்டா வீடியோ எடு, மக்கள் இருக்காங்க காண்டோடு, வேக போகுது ஆடு.
அத சுட்டா தலை எனக்கு.
சுட்டா தலை தனியா வராதுங்களே.
வெட்டு தலை தனியா வரும்ல.
வணக்கம், என் பெயர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன்.
பார்த்தாலே தெரிகிறது, உங்க அப்பா, உங்க சித்தப்பா, என் குடும்பம் மொத்தமுமே காங்கிரஸ்காரர்கள். ஆனா நீங்கள் பதவிக்காக பாஜகவுக்கு சொம்படிக்கும் ஜென்மம்.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ் மொழிக்குமான உறவு எப்படி இருக்கிறது?
உங்க பாஜக அரசு செத்து போன சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு 150 கோடி ஒதுக்கி இருக்கு. தமிழுக்கு 12 கோடி தான் ஒதுக்கி இருக்கு. இதிலிருந்தே தெரியலையா உங்க லட்சணம்? நீங்க நிதி ஒதுக்காவிட்டாலும் பரவாயில்லை, உங்க பிரதமரை மேடைகள்ல தப்பு தப்பா தமிழ் பேசாம இருக்க சொல்லுங்க. கேட்டாலே காண்டாகிறது.
தென் சென்னையில் எனக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது?
வெற்றி வாய்ப்பா? இப்பெல்லாம் பேசி என் கோபத்தை கிளறக்கூடாது. தாமரை மயில தான் மலரும். உனக்கு மட்டுமில்ல, உன் கட்சியில யாருக்குமே உருப்பட வாய்ப்பு இல்ல. குஜராத்லயும் உத்தரப்பிரதேசலையும் கூட செருப்படி வாங்கி தோக்க போறீங்கன்னு உறுதியா தெரியுது. வழக்கம் போல கேக்க வாங்கி பிசைஞ்சு வை, சங்கி யாத்திரவருக்கும் ஊட்டி விட வேண்டி இருக்கும். இதுக்கு மேல இதுகிட்ட பேச முடியாது.
கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை.
எங்க போயிட்டு வர?
கச்சத்தீவை பத்தி பேசிட்டு வரேன்.
அதை அப்படி ஓரமா வச்சுட்டு ரெண்டு பேரும் விளக்கு புடிச்சுக்கிட்டு
அங்க சைனாக்காரன் அருணாச்சல பிரதேச ஆட்டையை போட்டான்.
தமிழ்நாடை பொறுத்தளவுக்குங்க ஒரு ப்ரொக்ரெசிவ் ஸ்டேட் இது இன்னும். ஆனா இங்க வந்து நிறைய பேர் பிரிவினைவாதிகள், பிரிவினை பேசுவது, மதத்தால மக்களை பிரிப்பது, மதத்தால மக்களை பிரிப்பது.
எல்லா இடத்திலும் எல்லோரும் செல்வதற்கு உரிமை இருக்கு. அதான் சனாதன தர்மத்தினுடைய மகத்துவமே. ஆனா வேறு மதத்தினுடைய கோயிலுக்கு இந்துக்கள் போக முடியாது.
ஆனா இங்க வந்து நிறைய பேர் பிரிவினைவாதிகள், பிரிவினை பேசுவது,
ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு
மதத்தால மக்களை பிரிப்பது, இதெல்லாம் திமுக வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் இதுக்கு பதில் வந்து ஒற்றை வரல சொல்லணும்னா ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றிய, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு.
Now we are singing Electoral Bond song. Electoral bond, electoral bond, electoral bond, electoral bond. From where are you coming?
Where are you coming? Where are you going? Where are you going? Out from black money. Out from black money. ED raid, CBI raid. ED raid, CBI raid. Funding BJP. Funding BJP. Funding BJP. Funding BJP. Fraud, fraud, bond. Fraud, fraud, bond. Vasuliwala Khan. Vasuliwala Khan.
போகிற போக பார்த்தா எலெக்ஷன் வரைக்கும் தமிழ் சினிமாவை ஜி பிரகாஷ் தான் காப்பாற்றி ஆகணும் இருக்கு. எலெக்ஷனுக்கு பிறகு யார் காப்பாற்றுவாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? எலெக்ஷன் ரிசல்ட் மட்டும் போன வாட்டி மாதிரி தப்பாக வந்துச்சு, நாட்டையே எவனும் காப்பாற்ற முடியாது. இதில் எங்க தமிழ் சினிமாவை காப்பாற்ற?
ஐயோ போச்சே.
அண்ணா, அந்த மாட்டை ஓட்டு கேட்போமா? சரிடா. ஓட்டு போட்டுமா?
கேஸ் விலையை ஏத்துறவன் மட்டும் என் கையில கிடைச்சான்.
என்னடா எங்க போனாலும் இதே பிரச்சனை தான் வருது. தலை வலியாகுதுடா. போங்கடா வாடா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஏப்ரல் 19ஆம் தேதி ஓட்டு போட போறதுக்கு முன்னாடி நம்முடைய 8 வயசு குழந்தை ஆசிஃபாவை பாலியல் வன்கொடுமை செஞ்சப்ப ஆசிஃபாக்கு ஆதரவா இல்லாம கொலை பண்ணவங்களுக்கு ஆதரவா கொடி தூக்குன பிஜேபி உன்னாவுல மைனர் சிறுமியை, ஒரு 18 வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த பிஜேபியினுடைய எம்பி, அவருக்கு ஆதரவா நின்ன பிஜேபி காரவங்க பில்கிஸ் பானு வாழ்க்கையை இழந்து குழந்தையை இழந்து கர்ப்பிணி பெண்ணாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு 20 வருஷம் போராடி நீதி வாங்கி கொடுத்தா குற்றவாளிகளை விடுவிச்சு அவங்களுக்கு ஆரத்தி எடுத்த பிஜேபி இன்றைக்கு மணிப்பூரில் 2 பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு தெருவுல தளத்தலன்னு இழுத்துட்டு வராங்க. இது ஒண்ணுதான் உங்களுக்கு தெரியும், இது மாதிரி 100 நடந்திருக்குன்னு சொல்லக்கூடிய மணிப்பூரின் பிஜேபி முதலமைச்சர், நம்முடைய டெல்லியில் போராடிய மல்யுத்த வீராங்கனைகள், இவர்களெல்லாம் இந்தியாவின் மகள்னு சொன்னாங்க. இந்தியாவின் மகள்களை நடுரோட்ல போராட வச்ச பிஜேபி, இது எதுக்குமே வாய் திறக்காத பிரதமர் மோடி, இந்த பாசிச பிஜேபி கூட்டம் பெண்களுக்கு எதிரானது, பெண்களுடைய பாதுகாப்புக்கு எதிரானது, இவர்களை வீட்டுக்கு அனுப்புவோம், இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்போம்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.